இன்னைக்கு தைப்பூசம். அவங்க சாமி சாமிக்கெல்லாம் தொடச்சி கிடச்சி பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. தைப்பூசத்துக்கு மசால் வடை.
எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தான்.
மசால் வடை இருக்குது.
ஆமாம்,
வாங்க மசால் வடை சாப்பிட்லாம். வாங்க மசால் வடை சூடாக இருக்குது, சாப்பிட்லாம். ஒரு நாள் நல்லா தூங்கிட்டேன், மூஞ்சி பார்த்தா தெரியலையே, டயர்டாக இருந்துச்சு. மத்தியானம் பேரன் கூட ஒரு நாள் விளையாடி இருந்தேன் ஜாலியாக. அப்புறம் சூரிய கூட கொஞ்சம் விளையாடி இருந்தேன். மேலே வந்தேன், கொஞ்ச நேரம் ஃபோனை பார்த்தேன், மட்டை நல்லா இருக்குங்க.
நல்லா
வாங்க மசாலா வடை சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம். ஒரு தடவை இது வீடியோ போடுறேன் நான் செய்கிறது.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
சாப்பிடுங்க.
மேலே விட்டேன் மருமகளுக்கு.
ஆ கொடுங்க. நான் எப்போவும் மெதுவடை தான் செய்வேன்.
எங்கள் மருமகள்,
மருமகளுக்கு மெதுவடை பிடிக்காது, மசாலா வடை தான் பிடிக்கும்.
எங்களுடைய மருமகளுக்கு மெதுவடை பிடிக்காதுன்ட்டு மசாலா வடை.
நான் இது வரைக்கும் உங்களுக்கே செஞ்சு கொடுத்துருக்கேன் மசாலா வடை.
மசாலா வட்டைன்னா மசாலா வடை தான்யா, நல்லா இருக்கும்.
ஆமாம், உடனே கழுவும்.
அடுத்த வீடியோ போட்டுடலாமா?
ஆ போடலாம்.
ம் சரி, செமையாக பண்ணியிருக்காங்க.
ம்,
நேற்று முறையாக மேலே நான் திரும்பவா?
அதை எடுத்து
நீ மேலே திரும்ப, நான் கீழே திரும்ப. மூஞ்ச வந்துடுறேன். ஒரு நாள் ஃபேஸ் எடுத்துன்னு வந்துடுறேன். எந்த இடத்துல நீட்டாக க்ளீனாக பண்ணி வச்சுட்ருக்காங்க வீட்டை. கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்மளை எங்கெங்கே இடம் கிடைக்கலாம், எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அதெல்லாம் நம்மளுக்கு ஸ்டாண்டு தான். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் போன வெளியே போன வேலை இருக்குது. வாங்க காஃபி சாப்பிட்லாம். இன்னைத்தோட நாலாவது காஃபி உங்கள்கிட்ட இன்றைக்கே காமிச்சிருக்கேன் இல்லையா, நாலாவது வாட்டி காஃபி. நைட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 11 மணி காஃபி சாப்பிட்டா சாப்பிடுவேன், இல்லை ஒரு பால் சாப்பிட்டா சாப்பிடுவேன். காஃபி சாப்பிட்டா தான் ஒரு சூடான ஒரு ஹாட் ட்ரிங்க்ஸ் குடித்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. டீ குடிக்கணும்னு நினச்சா
அதான் காஃபி குடிச்சாதான் டீ குடிச்சாதான் பிடிக்கும்.
உனக்கு டீ பிடிக்கும். டீ எங்கே குடிக்கணும்னா ஹைவேஸில் எங்கன்னா வண்டி நிறுத்திட்டு அங்கே ஒரு சின்ன பொட்டி கடையில் டீ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதான் டீ. வீட்டில் சாப்பிட்டா காஃபி. திருவண்ணாமலை போனோங்களேன், நாங்கள் போகிற வழியில் எங்கெங்கே ஒரு 4-5 இடத்துல நிற்க வச்சு நான் இரா இரா இன்னும் எங்கள் காஃபி சாப்பிட்டு டீ சாப்பிட்லாம், அங்கே டீ சாப்பிட்லாம் நிறுத்தி நிறுத்தி போகிறப்போ ஒரு 3 இடத்துல டீ சாப்பிட்டேன் நான். ஏன்னா அப்போ டீ பிடிக்கும். ட்ராவலிங்ஸில் டீ சாப்பிட்றது ஒரு தனி அலாயம் தான். அப்பா முடிச்சுட்டு கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் குழந்தைக்கு வாங்கணுன்னு இருக்குது. ட்ரை ஷீட்டு, கார்பேஜ் பேக்கு, ஜட்டின்னு வாங்கினா நாங்கள் ஒய்ஃபு வாங்கி கொடுத்துட்டு வரணும். வீட்டுக்கு வந்துட்டு தம்பிக்கு டிஃபன் கொடுக்கணும். போயிட்டு வந்துடலாமா? எங்கே போகிறோன்னா மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் கேஷுவல்ஸில் ஒரு கடை இருக்குது, அங்கே தான் போகிறோம். நல்லாயிருக்கும் ஷாப்ஸ், கடை நல்லாயிருக்கும். சிம்பிளாக இருந்தாலும், சிம்பிளாக இல்லை, நல்லா பெரிய கடை தான். நான் எல்லாத்துக்குமே அப்படிதான், சிம்பிளாக இருக்குது, சின்னதாக இருக்குது சொல்லி சொல்லி பழக்கம் ஆயிடுச்சு எனக்கு. பெரிய கடையை சொல்ல முடியாது, சின்ன கடையை சொல்ல முடியாது, நிதானமாக இருக்கும். போகலாம் வாங்க. ஓகே, மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே இருக்கிற கேஷுவல்ஸ் கடை, அதுவும் அவங்க கடை தான். இந்த கேஷுவல்ஸ் கடை இதுவும் அவங்க கடை தான். என்னென்னமோ வாங்கினேன்னாங்க, சரி போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே, அப்படியே கடை ரெண்டு போங்க. இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது கடை. இந்த பொங்கல் தீபாவளி எல்லாம் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். இங்கே ஃபுல்லாக சுடிதார்ஸ் மெட்டீரியல்ஸ், சாரீஸ் எல்லாமே இங்கே இருக்கும்.
ஆசிட் எது சின்னதாக இருக்குமா?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியா? ஓகே, இன்னைக்கு கடை கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. சரி பார்க்கலாம், என்ன எடுக்க வந்துருங்க. ட்ரை ஷீட்டெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு, அப்படியே பார்த்து வந்துடலாம். ஓப்பன் பண்ணுங்க.
இல்லை இது இல்லை பையன்,
இதான் ட்ரை ஷீட்டு குழந்தைங்களுக்கு.
இது வேண்டாம்.
ஆ,
சின்னது, சின்ன சைஸ் கொடுங்க.
இது எவ்வளோ பாருங்கள். இது
300.
சின்னது கம்மி.
எவ்வளோ பெருசு
இந்த யூரின்லாம் வலிச்சுக்குது.
இந்த மாதிரி தான்.
இது சிங்கிளா எல்லாமே கலர்.
ம்
ஓப்பன் பண்ணுங்க. இல்லை my hi same
ஏன்
தெல்ல மாதிரி சேம்
எல்லாமே.
ஆக்சுவலாக மேலே இது ஃபஸ்ட் ஃப்ளோர். செப்பல்ஸு நம்மள தாங்க ட்ரெஸ் கிடைக்க மாட்டேங்குது. டிஆர் சார் மாதிரி கெட்டப்பில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குல்ல, எங்கே கிடைக்குன்னு தெரில. இங்கேயும் தேடி பார்க்குறேன், கிடைக்க மாட்டேங்குது. ஸ்டேஜ் ப்ரோக்ராம் போகிறப்போ பிளாக் அண்ட் பிளாக் தான் பண்ணுறேன். இப்போ எல்லா ஸ்டேஜிலும் நான் பிளாக் அண்ட் பிளாக் பண்ணுறேன் இல்லையா? வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? இப்போது ஸ்டேஜில் வந்து பிளாக் அண்ட் பிளாக் தான் மேக்ஸிமம் நான் என்னை பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்க என்ன சொல்ல, வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி அந்த பல்ல இழிக்கிற சாங் பாருங்கள், அதில் வந்து டிஆர் சார் வந்து ஒரு ஜிகனா ட்ரெஸ் மாதிரி ஒன்று போட்டிருப்பார். அந்த மாதிரி நீங்கள் போட்டு ஸ்டேஜ் பர்ஃபார்ம் பண்ணுங்கள். இப்போ எங்கன்னா ஊருக்கு போகிறப்போ இல்லை வெளியே போய் ப்ரோக்ராம் பண்ணுறப்போ அப்படியே இருப்பீங்க பார்க்கறது சொல்கிறாங்க. நம்ம நகல் நட்சத்திரத்தை வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு. சரி இங்கே வந்து அந்த மாதிரி எதுனா ஜிகனா ட்ரெஸ் இருக்குது, அது போல் ஷர்ட் தைச்சலாம்னா இல்லவே இல்லை. நான் கீழே பார்த்தேன், பார்த்தா அந்த சாமி கோசம் ஒரு ட்ரெஸ் வச்சுருந்தாங்க, காமிக்கிற கீழே போயிட்டு அந்த மாதிரி இருக்கும். நான் கீழே கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்க. இங்கே எதிர்க்க கேஷுவல்ஸ் இங்கே ஷர்ட் ஒன்று எடுக்கலாம் வந்திருக்கேன், பார்க்கலாம். அந்த கலர் ட்ரெஸ் இருக்கான்னு பார்க்கலாம். இது இருக்காது, என்ன தேடலாம். இப்போ நான் போட்டிருக்கிறது பிளாக் தான். பிளாக் ஷர்ட் தான் எடுக்க வந்தேன். சில இடத்துல வந்து பிளாக் ஷர்ட் செட் ஆகும் எனக்கு, வயிறு கொஞ்சம் டைட் ஆகிடும். இந்த பிளாக் எடுத்திருக்கேன் பாருங்கள், நல்லா இருக்கான்ட்டு. நான் போட்டது பிளாக் தான், இது கொஞ்சம் நல்லா இருக்குது பிளாக்கு. ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ரேட்டு வந்து 650 அவ்வளோதான். நான் அந்த ட்ரெஸ் உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா, பல பலன்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி எங்கன்னா நீங்கள் பார்த்தா சொல்லுங்கள். எனக்கு மெட்டீரியல் வாங்கிட்டு அப்படியே ட்ரெஸ்ஸாக கூட நான் தச்சிடுவேன். அந்த இருக்கு நான் காமிக்கிறேன் வாங்க. இல்லை அந்த ட்ரெஸ்ஸு மட்டும் நான் காமிச்சிடுவேன் பாருங்க. அந்த மாதிரி மெட்டீரியல் எங்கன்னா கிடச்சா நீங்கள் சொல்லுங்கள். நான் அங்கே போய் நான் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் கிடைக்கல. இந்த ரோடே கிராஸ் பண்ணுங்க. ஆ போட்டுட்டு வந்துருக்காரு. பொதி துக்குள் செடியாமல் இல்லை, அந்த மெட்டீரியல் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இங்கே இந்த வண்டி என்ன வரேன். நல்லா இருக்கீங்களா? ஓகே. தம்பி இங்கே வந்து ஒரு அந்த ஒரு பல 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 ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு இல்லைங்க. இங்கே கொண்டாடி முன்ன பார்த்தேன். பாரு, இது இந்த மாதிரி இருக்கணும். தெரிஞ்சுங்களா? பல பலன்னு இருக்குங்களா? இந்த மாதிரி இது வந்து சாமியோட ட்ரெஸ்ஸு. இதே ட்ரெஸ் மெட்டீரியல் எங்கே கிடைக்குது? இங்கே எங்கன்னா இந்த மெட்டீரியல் வேணும், கிடைக்கவே கிடைக்காது. சரி ஓகே. இந்த மெட்டீரியல் இங்கே எங்கேயும் கிடைக்கல. நான் தேடி பார்த்தேன். ஒரு ஷர்ட் மாதிரி தச்சு டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டுக்கலான்ட்டு. தெரிஞ்சுங்களேன். இப்படி போட்டாலே உங்களுக்கு தெரியும். இந்த பிளாக் மேலே இது போட்டாலே ஒரு டிஆர் சார் லுக்கு வந்துடும். பல்ல இழிக்கிற அந்த சாங் பாருங்கள், சாங்கில் இருக்கும். சரி ஓகே, உள்ள வச்சுருங்க சார். பட்டுங்களா? கார்பேஜ் பேக்குஸ்ண்ணா, கார்பேஜ் பேக்கு. அப்புறம் கார்பேஜ் பேக் தங்குறாங்க. ஊதவத்தி அதை கேட்டாங்க. நம்மளுக்கு பவுட்ரு வேணும். நான் வந்து பவுட்ரு வாங்குவேன்னா சின்னதாக பிபின்ட்டு இருக்கும். இது இருக்கு பாருங்கள். நான் வந்து போடுற பவுட்ரு இதுதான். இது டெய்லி போட மாட்டேன். ஷூட்டிங் என்ன போகிறப்ப இந்த பிபி இருக்கு இல்லையா, இது வந்து ஃபவுண்டேஷன் போட்டு இந்த மேலே வந்து ஜஸ்ட் அப்ளை பண்ணால மேக்கப் போட்ட மாதிரி ஆகிடும். இதுதான் சின்னது, ரொம்ப பெருசாக இருக்குது, குட்டியாக இருக்கும். ஒரு 15 ரூபா, இது 100 ரூபா. இல்லைன்னா அதான் வாங்கணும் போல இருக்கும். எந்த சைஸ் தெரியுங்களா இருக்கும்? இதோ இந்த சைஸில் குட்டியாக இருக்கும். அது 20 ரூபா 25 ரூபா இருக்கும். இது எவ்வளோ பார்க்கலாமா? இது வாங்கிக்கலாமா? ஏன்னா மேக்கப் பாக்ஸ் சின்னது இருக்குது, அதில் வந்து இவ்வளோ பெருசாக வைக்க முடியாது. கண்ணாடி போடலையா ஒன்றும் தெரியல, வயசாகிடுச்சு. 120 ரூபா தெரியுதுங்களா உங்களுக்கு எதனா? சரி வாங்கிக்கலாமா ஒன்று? என்ன தேடுறேன், என்ன தேடின்னு இருக்கேன்? சர்ஃபக்சல் இருக்கா வீட்டில்? ஏ ராஜா குத்தாம்பார், அது போட்டு நல்லாயிருக்கும். அது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் குத்துந்தான் அது.
ஏ முகேஷ், நீ எங்க போக போற?
ஓகே,
மணி உன் கூட வந்துடுறேன்றான்.
Good night நேற்று தான் நான் வாங்கினேன். ஊருக்காக வாங்கணும். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ ஆச்சு. போட்டிருக்கோம் பாருங்கள், buy one get one free. ஒரு மாங்காய் ஊறுகாய், ஒரு எலுமிச்சை ஊறுகாய் வாங்கிக்கலாம். மேங்கோ தொக்கு இல்லையே, கட் மேங்கோ இருக்கான்னு பார்க்கணும். சிட்ரல் மேங்கோ தொக்கு பிக்கல். சரி பார்க்கலாம். கட் மேங்கோவும் ஒரு லெமன் வாங்கிக்கிறேன், நல்லாயிருக்கும். அடே எங்கப்பா இவ்வளோ பெருசாக இருக்குது லெமன். இவ்வளோ பெருசு தேவையில்லை, சின்னதாக போதும். நம்மெல்லாம் சின்ன சின்னதாக வாங்குறது, பெருசு பெருசாக வாங்க தேவையில்லை. கட் மேங்கோ பிக்கல் இங்கே பாருங்கள். ஒன்று வாங்கினா ஒன்று buy one get one free. இப்போ இது வாங்கிட்டோம். சரி தனியாக வச்சிடலாம். இதுக்கு வந்து எலுமிச்சம் ஊறுகாய் இருக்கா? தக்காளி எலுமிச்சம் ஊறுகாய் ஒன்று எடுத்துக்கலாம். அது தேடி ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இல்லை. அம்மா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இனிமேல் தான் போய் டிஃபன் தரணும் தம்பிக்கு. என்ன பண்ணுறான் பார்க்கலாம். போகலாமா? சாய்ராமா, கதவு ஏன் திறந்துருக்கு? கதவு திறந்தால் லவ் பேர்டை வந்து கண்டிப்பாக நான் மூட்டை தானே வந்தேன். ஓகே. ஏய் சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? யார் வாங்கி கொடுத்தது? விக்கியா? வேலையிலேருந்து வந்துட்டானா விக்கி? பாய் தலைக்காணி யார் போட்டது? நான் வரது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மணி பாருங்கள், 9 ஆகிடுச்சு. சூரிய 8 மணிக்கெல்லாம் நான் முடிச்சிருவேன் எல்லாமே. பரவாயில்லையே. எப்போ வந்தான் விக்கி?
எப்போ
எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டான். நான் இல்லைன்னா வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுவான். 5 மணி வந்தானா?
5 மணி.
நான் கவனிக்கல. சரி ஓகே ஓகே. சரி இங்கே பாரு, நல்லா இருக்குன்னு கேட்டேன் எல்லாருமே.
நாளைக்கு
ஆ
அப்பா அம்மா நாளைக்கு
கோச்சிக்கணா. நீ இட்லி தரலையாமே, கோச்சிக்கணாங்க.
ஐயோ சரி நாளை.
நாளைக்கு தரியா? சரி ஓகே. பொட்டு வைக்கணும்ல விபூதி கிட்ட. கழுத்தில் மணி எடுக்கவில்ல. இருக்கட்டாம்மா. சரி அவனை மணி அவ்வளோ பிடிச்சிருக்கு. சரி இருக்கட்டும், விடு விடு விடு. சரி இருக்கட்டும் இருக்கட்டும். எடுத்து எடுத்து கொடுத்து வேணாம். நைட்டு எடுத்து வச்சு நைட்டு எடுத்து போட்டு தூங்காத. சரி இருக்கட்டும்மா. சரி ஓகே. மீனுக்கு சாப்பாடு போடணும்ல. ஆ ஞாபகம் பண்ணவில்லை, சூர்யால ஞாபகம் பண்ணோம். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பரவாயில்ல, நான் வரத்துக்குள்ள எல்லாம் முடிச்சிட்டேன். மறுபடியும் நான் வந்து எல்லாம் வாங்கி தரலாம்னு நினச்சேன். எல்லா வேலையும் முடிச்சிருக்கான் பையன் விக்கி. விக்கிக்கு thanks சொன்னியா? சொல்லிட்டியா? Right okay. Good night சொல்லிவிடு.
Good night.
ம்.
ஐயா நாலு பார்க்கணும். கபா கபா கப்.